SMART THIRAI நேயர்களுக்கு வணக்கம். இது ஸ்மார்ட் திரையின் சினிமா செய்திகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாவது வருஷம் வெளிவந்த இந்தியன் ஒன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை பார்த்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் வெளிவந்த இந்தியன் டூ ஒரு மிகப்பெரிய ட்ரோலை சந்திச்சது. இதனுடைய அடுத்த பாகமான இந்தியன் த்ரீ திரைப்படத்தை தியேட்டர்ல வெளியிட வியாபார ரீதியா ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருக்கு. ஆனா அந்த பேச்சுவார்த்தை திருப்தியா இல்லாததுனால மேபி இந்தியன் த்ரீ ஓடிடி தளங்கள்ல வெளிவரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த திரைப்படம் மட்டுமில்ல, நடிகை நயன்தாரா அவர்களின் டெஸ்ட் திரைப்படமும் ஓடிடியில வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனாலும் இது சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான தகவல் எதுவும் இன்னும் வெளிவரல. தமிழ்ல வெளிவந்த ஒரு கல் ஒரு கண்ணாடி, பாஸ் என்கிற பாஸ்கரன், சிவா மனசுல சக்தி இந்த திரைப்படங்களெல்லாம் இயக்குனவர் தான் இயக்குனர் எம் ராஜேஷ் அவர்கள். நடிகர் ஜெயம் ரவி அவர்களின் நடிப்புல பிரதர் அப்படின்ற திரைப்படத்தையும் இப்ப இயக்கியிருக்காரு. இதுக்கு அடுத்ததா சிவா மனசுல சக்தியினுடைய இரண்டாவது பாகத்தை எடுக்கிறதா முடிவு பண்ணியிருக்காராம். இது சம்பந்தமா அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சிவா மனசுல சக்தி படத்தின் இரண்டாவது பாகம் எடுக்க திட்டமிட்டிருக்கேன். இதுக்கான திரைக்கதையை தயாராகிக்கிட்டு இருக்க. இரண்டாவது பாகம் குறித்து ஜீவா கிட்டையும் பேசிக்கிட்டு இருக்கேன். பிரதர் படம் பொழுதுபோக்கான குடும்ப படமா உருவாகி இருக்கு. ஜெயம் ரவி கிட்ட மூணு கதை சொன்னேன். அதுல குடும்ப படத்துல நடிக்கணும்னு சொல்லி பிரதர் கதையை அவர் செலக்ட் பண்ணாரு. குடும்பத்துல இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனைகள், உணர்வு பூர்வமான விஷயங்கள்லாம் படத்துல இருக்கு. ஜெயம் ரவி தம்பியாவும் பூமிகா அக்காவாவும் நடிச்சிருக்காங்க. நாயகியா வர்ற பிரியங்கா மோகன் கதையை உள்வாங்கி சிறப்பாக நடிச்சிருக்காங்க. சரண்யா பொன்வண்ணன் டாக்டரா அதில் வராங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் திரையுலகத்துல பிரபலமான நடிகராக இருக்கிறவர் தான் நடிகர் பிரசன்னா அவர்கள். இவர் நடிகர் அஜித்குமார் அவர்கள் நடிக்கிற குட் பேட் அக்லி அப்படின்ற படத்துல நடிக்க போறாரு. இது தொடர்பா அவருடைய சமூக வலைதளத்துல அவர் என்ன பதிவிட்டிருக்காருன்னா, இந்த முறை அஜித்குமாரின் படத்துல நான் ஒரு அங்கமா இருக்கிறது உண்மை. எனக்கு இது ஒரு கனவு. மங்காத்தா படத்துல இருந்து ஒவ்வொரு முறையும் அஜித் படம் அறிவிக்கப்படுறப்பெல்லாம் ரசிகர்கள் நானும் அதுல நடிப்பதா யூகிச்சு அவருடைய அடுத்த படத்துல நடிப்பேன் அப்படின்னு வாழ்த்துவாங்க. இப்போ குட் பேட் அக்லி படத்துல நானும் ஒரு அங்கமா இருக்கேன். அஜித்தோட நான் நடிக்கணும்னு ஆசைப்பட்ட எல்லாருக்கும் நன்றி. படத்துல முதல் சில நாட்கள் நடிச்சிட்டேன். அஜித் அவராகவே இருக்கிறதுனால தான் நேசிக்கப்படுறாரு. பணிவு நிரம்பியவர், உண்மையானவர் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு நடிகர் பிரசன்னா அவர்கள். தமிழ்ல பேட்டை, மாஸ்டர், மாறன், தங்கலான் படங்கள்ல எல்லாம் நடிச்சு பிரபலமானவங்க தான் நடிகை மாளவிகா மேகனன். இப்போ சர்தார் டூ திரைப்படத்துல நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. கன்னடம், மலையாள படத்துலயும் நடிக்கிறாங்க. இந்த நிலையில சினிமா அனுபவங்கள் குறித்து அவங்க கொடுத்த பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தென்னிந்திய சினிமாவில் நடிகர்களுக்கு இணையா நடிகைகளை மதிக்கிறது இல்லை. படம் வெற்றியானா நடிகர்களுக்கு பரிசு வழங்கி பாராட்டுறாங்க. ஆனா நடிகைகளுக்கு பரிசு கொடுத்து கௌரவிக்கிறது இல்லை. நான் ஒரு பரிசு கூட இந்த மாதிரி வாங்கினது கிடையாது. படம் தோல்வியானதுன்னா நடிகைகளை குறை சொல்றாங்க. அதிர்ஷ்டம் இல்லாத நடிகைன்னு முத்திரை கொடுக்குறாங்க. தென்னிந்திய சினிமா மட்டும் இல்லை, பொதுவாகவே எல்லா சினிமா துறையிலையும் இது இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.